விஜயா நினைக்கிற விஷயம் நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மீனா இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறது நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட் பார்த்துருப்பீங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா விஜயாவோட பிளான் தான் முழுக்க முழுக்க நடந்தது. எல்லாரையும் போக வச்சிட்டாங்க. வீட்டில் உள்ள யாருமே இருக்கக்கூடாது, எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, நான் வந்து புதுசாக பிளான் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சிந்தாமணிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், மீனா அந்த ஆர்டரை பண்ண மாட்டா, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ மீனாவை பிடிச்சி ஒவ்வொரு வேலையாக ஏவ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு கை பிடிச்சிக்கிடுச்சு, எனக்கு கால் பிடிச்சிக்கிடுச்சு, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீனாவும் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு கிளம்பும் போது எனக்கு பசிக்குது, எனக்கு வந்து சாப்பாடு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு வந்து இன்னும் புரியல. அப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இவங்க வந்து வேணுக்கும்னே செய்கிறாங்க, இவங்க செய்யறதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கே வரல. அவங்களால என்ன விஷயங்கள் வந்து விஜயாவுக்கு பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியாத்த முடியலையாத்த, சரிங்கத்த நீங்க இதை வந்து ட்ரை பண்ணீங்களா, இதை வந்து பண்ணி பார்ப்போமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு பக்குவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தாவது விஜயா புரிஞ்சுக்கிறணும். நம்ம இவ்வளவு தூரம் கெடுதல் நினைக்கிறோம், ஆனா அதை கொஞ்சம் கூட நினைக்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே, நமக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்றாளே அப்படின்றத விஜயா புரிஞ்சுக்கிடணும். ஆனா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா தெரியும் விஜயாவுக்கு நம்ம பண்றது எல்லாமே தப்புன்னு சொல்லி தெரிஞ்சாலும் விஜயா வந்து அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஸோ விஜயா பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், மீனாவை அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ மீனா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த விஷயங்கள்னாலும் பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அடுத்து வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா கேட்க கேட்க மீனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு. ரைட்டு, இப்போ நம்ம அங்க போறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடையவே கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மீனா கையில மொபைல் இருக்குது. ஸோ மொபைலை வச்சுட்டு மீனா யோசிச்சு பார்க்குறாங்க, சரி நம்ம இந்த ஆர்டரை ஆனால் கண்டிப்பாக செய்யணும், அத்தை வந்து நம்மளை போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க, அதனால நம்ம கூடயே வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாங்க. ஏன்னா ஆர்டர் கிடைச்ச விஷயம் வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சொன்னாங்க இல்லையா, பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குது, மீனா வந்து ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லி முத்து ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது விஜயாவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ மீனாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, ரைட்டு அத்தை வந்து வேணுக்குமே தான் செய்யறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த விஷயத்தை பண்ணி முடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னலாம் பண்ணா இந்த விஷயம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொபைலில் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீடியோ கால் பண்ணுறாங்க. இவங்களோட நண்பர்கள் இருக்காங்களே, அங்கே பூக்கட்டுற கூட வேலை பார்க்குறவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நீங்கள் என்ன வேலை பண்ணுங்க, ஆனால் நான் என்ன சொல்கிறேனோ அந்த டிசைன் வந்து அங்கே கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு மாடல் அனுப்புகிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அடிக்க ஒரு வாட்டி விஜயா வந்து போக விடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க இல்லையா, அடிக்க ஒரு வாட்டி கூப்பிடுவாங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் இதை பாருங்கக்கா நான் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த விஷயங்கள் பெண்டிங் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் செய்வாங்க. அப்புறம் அந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அண்ட் நீங்கள் இதை எப்படி பண்ணிருங்க, இது வந்து இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன சஜஷன் கொடுத்துட்டு இங்கே விஜயாவை கவனிக்க வந்துருவாங்க. விஜயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா எப்படா மீனாவுக்கு வந்து ஃப்ரீ டைம் கொடு கிடைச்சிடக்கூடாது. ஏன்னா விஜயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சிந்தாமணிட்ட சொன்னது ஒரு விஷயம் தான், மீனாவுக்கு வந்து நான் பிரேக் டைமே கொடுக்க மாட்டேன், மீனா வந்து ஓடிக்கிட்டே தான் இருப்பான், மீனாவுக்கு வந்து நிற்கிறதுக்கு நேரமே இருக்காது அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மீனாவுக்கு பிரேக் டைமே கொடுக்காம மீனா நீ அந்த வேலையை பாரு, மீனா நீ இந்த வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி வேலைக்கு மேல வேலை ஏவிக்கிட்டே இருக்காங்க. மீனாவும் அதை முகம் சுளிக்காம செய்யறாங்க. ஸோ இப்போவாவது விஜயாவுக்கு வந்து புரிஞ்சிருக்கணும், நம்ம இவ்வளவு வேலை கொடுக்குறோம், அவ கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம செஞ்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி இப்போவாவது அவங்க திருந்தினாங்கன்னா நல்லா இருக்கும். திருந்தலை அப்படின்னா அவங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து இப்படியே இருக்கிறது அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ மீனாவுக்கு நல்லது. மீனா பத்தின விஷயங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். மீனாவோட கேரக்டர் என்ன, மீனா எப்படிப்பட்டவங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க புதுசாக என்ன விஷயங்கள் செஞ்சாலும் அது வந்து செல்ஃபே எடுக்காது. அதனால இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால நம்ம மீனா அவங்களால என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை வந்து சூப்பராக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்தவருக்கு வந்து பெரிய ஆச்சரியம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவோட ப்ரொஃபஸர். அவரும் வந்து என்ன உங்க அக்கா எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது அக்கா இந்த மாதிரி வரல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அக்கா வராமையே வேலையாட்களை வச்சு இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே டெக்கரேஷனை பார்த்தோன்னே அவரே மிரண்டுட்டாரு. ஸோ ஒரு நிமிஷம் நம்ம மீனா மாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வந்து பயங்கர கிராண்டாக சூப்பராக யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்தவர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஸர், எப்பா சூப்பர்ப்பா, நான் நாலு லட்ச ரூபா பேசியிருந்தேன், ஸோ உங்கள் அக்காவுக்கு நான் அஞ்சு லட்ச ரூபாய் தரேன், என் மனசு வந்து குளு குளுன்னு இருக்குது, இந்த டெக்கரேஷனை வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, சூப்பராக பண்ணியிருக்காங்க உங்கள் அக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. உடனே சத்யாவுக்கு வந்து செம்ம சந்தோஷம். முத்து வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, முத்து வந்து கூட இருந்து சில பிரச்சனைகளை பேஸ் பண்ணாரு. ஏன்னா இவங்க இங்க இல்லைனாலும் வேலை அங்கே நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது சிந்தாமணிக்கு நல்லாவே தெரியும். அதனால சிந்தாமணி அந்த வேலையை கெடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவங்களும் அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் போய் பிரச்சனை கொடுக்கறது, இந்த பக்கம் வந்து பிரச்சனை கொடுக்கறது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முத்து உள்ள இறங்கிட்டாரு. ஏன்னா முத்து ஆல்ரெடி மீனா கிட்ட சொல்லிட்டாரு, மீனா எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவே தெரியாது, இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நான் அங்கதான் இருப்பேன், நான் இருந்து கூட மாட எல்லா வேலையும் செஞ்சு இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம முத்து சொல்லியிருந்தார் இல்லையா? அதே மாதிரி தாங்க அவர் சொன்னதை சரியா செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த ஃபங்க்ஷன்ல முழுக்க முழுக்க கூட இருந்து மீனாவுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்வாரோ அந்த உதவிகள்லாம் செஞ்சு இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா முடிக்கிறதுக்கு மீனாவுக்கு பக்கபலமா சப்போர்ட்டா இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம முத்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அப்படிதான் நம்ம முத்து இருக்காரு. இப்போ மீனா வந்து விஷயம் கேள்விப்படுறாங்க, இந்த மாதிரி சார் பார்த்து மிரண்டுட்டாரு, அவ்வளோ டிசைன் சூப்பரா இருக்குது அப்படின்னு மீனாவுக்கு வந்து செம்ம சந்தோஷம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து அவரால் என்ன விஷயங்கள் பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்க முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி பிரச்சனையை அழகா அவர் ஒரு பக்கம் கொண்டுகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கைமீறி போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி நடக்கிறது அவங்களால ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் என்ன விஜயாவுக்கு வந்து இதில் உடன்பாடு இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஆனால் முத்து வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. முத்து வந்து ரொம்ப சந்தோஷமாக வர்றாரு வீட்டுக்கு மாலையெல்லாம் வாங்கிட்டு. ஏன்னா மீனாவுக்கு வந்து மாலை போடணும் இல்லையா, ஸோ மாலையெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வர்றாரு. எல்லாரையும் கூப்பிடுறாரு, அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் வெளியே வாங்க, ஏ ரோஹிணி வெளியே வா, ஏ மனோஜ் வெளியே வா, ரவி வா, சுருதி வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாரு. அவர் ஸ்டைலில் கூப்பிடுறாரு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல, பார்லர் அப்புறம் வந்து பலகுரல், ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லி தான் கூப்பிடுறாரு. அப்போது மீனாவும் வர்றாங்க. மீனா வந்து வழக்கம் போல அவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. சத்யா ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து பெருசா அதை வந்து ஒரி பண்ணிக்கல. அப்போ முத்து வந்து தான் விஷயத்த சொல்றாரு, மீனா மீனா நீ சாதிச்சிட்ட மீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மாலையை அவங்களுக்கு போட எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அண்ணாமலை வந்து கிளாப் பண்றாரு, சூப்பர்மா, அப்படி என்னடா சாதிச்சா மீனா, மீனா சாதிப்பான்னு எனக்கு தெரியும், அப்படி என்ன சாதிச்சா அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம முத்து சொல்றாரு, அம்மா வந்து மீனா வேலைக்கு போயிடக்கூடாது, மீனா போய் அந்த ஆர்டர் நல்லபடியாக பண்ணிடக்கூடாது. ஏன்னா முத்து வந்து எப்பயுமே ஓப்பனாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. மீனா வந்து அதை நேரடியாக சொல்லலைனாலும் முத்து வந்து நேரடியாக போட்டு உடச்சிருவார். இந்த மாதிரிலாம் அம்மா பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி மீனா அங்கே போகாமையே வீட்டில் இருந்து அந்த மொபைலில் வச்சே எல்லா வேலையும் முடிச்சிட்டாப்பா. இதை பார்த்த ப்ரொஃபஸரே மிரண்டு போயிட்டாரு. இப்படி ஒரு டிசைனா, இப்படி ஒரு விஷயமா, ஸோ சூப்பர் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவரே பாராட்டினார்ப்பா. அந்த அளவுக்கு மீனா செம்மையாக பண்ணிட்டாப்பா அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல அண்ணாமலைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவரோட மருமகள் இல்லையா, அவர் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டார் இல்லையா. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அப்படியாம்மா நீ இங்கேருந்தே இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டியாமா, சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ணோமே, ஆனால் அதில் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போச்சே. ஏன்னா இந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடந்திருந்தா தான் அவங்களுக்கு பெனிஃபிட். ஆனால் நடக்கல பார்த்தீங்களா. ஏன்னா இவங்க கெடுதல் நினைக்கிறாங்க, கெடுவார் கேடு நினைப்பார் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கெடுதல் நினைக்கிறாங்க. ஸோ இவங்க கெட்டு தான் போவாங்க, இவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் நல்லதாகவே நடக்காது. மீனா இந்த விஷயத்துல ஜெயிச்சது சிந்தாமணிக்கா இருக்கட்டும் விஜயாவுக்கா இருக்கட்டும் சரி ஒரு மிகப்பெரிய தோல்வி. மூஞ்சில கறியை பூசிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து விஜயாவுக்கு வந்து மறைமுக கறி, சிந்தாமணிக்கு வந்து நேர்முக கறி. இப்பவாவது சொல்லணும் விஜயா, யார் வந்து உங்ககிட்ட நான் அப்படி சொன்னேன், உங்க கொட்டத்தை அடக்க போறேன் அப்படின்னு சொன்னது யாரும் உங்ககிட்ட சொன்னா? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் இல்லையா. விஜயா வந்து யார் சொன்னாங்கன்னு சொல்லலை, எனக்கு வந்து நம்ப தகுந்த வட்டாரம் தெரிவிக்குது, எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நம்ப தகுந்தவங்க சொன்னாங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர இன்னார் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஸோ அதனால தான் விஜயா கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, இப்போவாவது சொல்லுங்க மீனா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது அப்படின்னு தான் நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்தீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போவாவது சொல்லுங்க இந்த விஷயத்தை யார் உங்ககிட்ட சொன்னா? இது வந்து மீனாவுக்கு கண்டிப்பாக அந்த கேள்வி எழும். மற்ற யாராவது கேட்குறாங்களோ இல்லையோ, மீனா இந்த கேள்வியை நிச்சயமா கேட்கணும், கேட்டுதான் ஆகணும். ஏன்னா பழி சொன்னது மீனா மேலே தானையா. ஸோ அப்போ மீனா வந்து உண்மையான விஷயம் என்ன, யார் உங்ககிட்ட அப்படி சொன்னா அப்படின்னு கேட்கும்போது தாங்க இருக்குது ஒரு சூப்பரான சம்பவம். ஏன்னா இவங்க சொன்னது எல்லாம் போய் யார் சொன்னா, சிந்தாமணி சொன்னா, அப்போ சிந்தாமணி கூட கூட்டு வச்சிட்டீங்களா அப்படின்றது இப்போ தெரியாது. ஏன்னா அவங்க வந்து நேரடியாக போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்க போறாங்க. அன்னைக்கு வந்து சம்திங் என்னைக்கோ ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, மீனா வந்து பார்வதி ஆண்டி அவங்க வீட்டுக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அங்கே போக போறாங்க. அங்கே போய் பார்த்தா இந்த சிந்தாமணி விஜயா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுல இருந்து மீனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சிடும். ஏன்னா மீனா கூட நேரடியாக மோதி ஜெயிக்க பார்த்தாங்க, முடியல. அதுக்கப்புறம் வந்து குறுக்கு வழியில வந்து ட்ரை பண்ணாங்க, நீ வந்து என் கூட வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி காலையிலே விழுந்தாங்க. ஆனா மீனா வந்து எதையுமே காதுல வாங்கிக்கிறல. உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க, என் வேலையை நான் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் வேலையை பார்க்க விடுங்க, உங்க விஷயத்துல நான் ஏதாவது தலையிட்டேனா? இல்ல இல்ல, என் விஷயத்துல மட்டும் நீங்க எதுக்காக தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரே கேள்வியா கேட்டாங்க. இதுவே அவங்களுக்கு வந்து பெரிய இரிட்டேட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுலேயே வந்து அவங்க ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. என்னடா அது இவ இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா, நம்ம கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நொந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் மீனா கேட்ட கேள்விகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் இவங்க தான் இந்த விஷயத்தில் தலையிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் மீனாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், மீனா நிச்சயமா சும்மா இருக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. இதுல முழுக்க முழுக்க உடன்பாடு யாருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜயாவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டாலே சிந்தாமணிக்கும் இருக்கும் அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா பார்த்துருவாங்க இல்லையா? ஸோ பார்த்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மீனா வந்து விஜயாட்ட சொல்லுவாங்க, நான் உங்களை அம்மா மாதிரி தான் பார்த்தேன், நீங்களே சொல்லுங்க, நான் உங்களை எந்த வகையில வந்து உங்களுக்கு குறை வச்சுக்கிட்டேன், எல்லா வகையிலும் நீங்க என்ன விஷயங்கள் சொன்னாலும் நான் செஞ்சேன், நீங்க இதை செய்யணும்னு சொன்னீங்க செஞ்சேன், இதை செய்யணும்னு சொன்னீங்க செஞ்சேன். ஸோ அதெல்லாம் தாண்டி நீங்க எப்படி வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்றதுக்கு உங்களுக்கு மனசு வந்தது அப்படின்ற மாதிரி நிச்சயமா கேட்க தான் போறாங்க. அந்த கேள்விக்கான பதில் இவங்க கிட்ட இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கப்புறமாவது விஜயா திருந்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருந்த மாட்டாங்க. சரிங்க, இது வந்து நாளைக்கு திங்கக்கிழமை நடக்க போகிற எபிசோட் அண்ட் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து முத்து வந்து நம்ம கிருஷி இருக்கிற ஸ்கூலுக்கு போறாரு. எதற்காக அப்படின்னா அவங்க அப்பா இருக்காரு. அவங்க அப்பா வந்து அன்னைக்கு வேலைக்கு போவார். என்றைக்குமே புதன்கிழமை அந்த மாதிரி ஒரு நாளைக்கு மட்டும் வேலைக்கு போவார். அன்னைக்கு போகும்போது இவர் வழக்கம் போல கூப்பிட போவாரு. அப்பா வந்து பார்த்துட்டாரு கிருஷ. கிருஷை பார்த்து போய் பேசுறாரு, என்ன பாட்டி என்னாச்சு, ஏன் வந்து நீங்க எப்படி பண்றீங்க, இதே ஊர்ல தான் நீங்கள் இருக்கீங்களா, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ஆமாப்பா இதே ஊர்ல தான் இருக்கும். ஏன்னா இவங்களால வந்து கோவமா பேச முடியாது. என்னதான் நீ வந்து கோவமா பேசணும், நீ அவங்கள எதிர்த்து பேசணும், அவங்கள வந்து உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோகிணியே சொல்லியிருந்தாலும் இவங்களால அப்படி பேச முடியல. ஏன்னா இவங்க உண்மையிலேயே முத்து மேல ஒரு பாசம் வச்சிருக்காங்க. முத்துவோட கேரக்டர் என்ன அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். முத்து எப்படிப்பட்டவர் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து தெரியும் முத்து நல்லவரா கெட்டவரா அப்படின்றதுனால. ஸோ முத்துக்கிட்ட நிச்சயமா உண்மையை சொல்ல தான் போறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவங்க அம்மா தான், இவங்க அம்மா சொல்லி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ரோஹிணி தான் அவங்க அம்மான்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா வந்து உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, சாரி அவங்க அம்மா வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கலை அப்படின்றத விட அவங்களுக்கு வந்து உங்களை பிடிக்கலப்பா, நீங்க வந்து இவங்க கூட ஒட்டி பழகுறது அண்ட் க்ளோஸ் ஆகுறது வந்து அவங்களுக்கு வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சுத்தமாக அதில் உடன்பாடு கிடையாது. அதனால தான் இப்போ வந்து தனியாக வேற ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்து சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. ஏன் அவங்க அப்படி என்ன துரோகம் பண்ணோம் அவங்களுக்கு, அவங்களோட பையனை எங்களோட பையன் மாதிரி தான் பார்த்தோம், எங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி தான் நாங்கள் கிருஷையும் பார்த்தோம், கிருஷை வந்து நாங்கள் வேற யாரோ இன்னொருத்தன் அப்படின்ற மாதிரி பார்க்கல அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அது எனக்கு புரியுதுமா, அவங்க அம்மாவுக்கு புரியல. அவங்க அம்மா என்ன நினச்சிக்கிறா அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பிள்ளையை பிரிக்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவ தப்பாக புரிஞ்சுக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ முத்துவுக்கு மூஞ்சல் அடிச்ச மாதிரி இருக்குது. என்னடா அது இவ்வளோ தூரம் பழகி இவ்வளோ விஷயங்கள் பண்ணி கடைசியில் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இது நாள் வரைக்கும் யாரும் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து முத்து மேலே சொன்னது கிடையாது. இன்னொருத்தர் பொருளை வந்து அவர் திருடணும் அவர் வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் என்னைக்குமே நினைச்சது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட முத்துவுக்கு இப்படி ஒரு பழிச்சொல் வந்து வரும்போது அவர் மனசு கொஞ்சம் உடஞ்சுதான் போவார். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே பெரிய பெரிய விஷயங்கள். நீங்க வந்து என்னோட பையனை திருட பாக்குறீங்க அப்படின்னு அவங்க அம்மா நினைக்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவரோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும். நம்மளாம் அப்படி செய்வோம், நம்ம அப்படியா நினைப்போம் அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரியும் இல்லையா, தோணும் இல்லையா. ஸோ அதை தான் அவர் சொல்றாரு, நம்ம எதுக்கு அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்க போறோம் அப்படின்ற மாதிரி இதை தான் அந்த அம்மா கிட்டேயும் சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு புரியுது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரியும் இல்லையா, இதில் என்ன தப்பு எது சரி, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆனால் இவங்களுக்கு தெரியாது, முத்துவுக்கு தெரியாது அவங்க அம்மா யார் அப்படின்றது. அவங்க அம்மா யாருன்னு தெரிஞ்சால் போதும், கதையே முடிஞ்சிடும். அதுதான் மேட்ரு. ஸோ அந்த கதை முடியணும் அப்படின்னா அவங்க அம்மா யாருன்னு தெரிஞ்சாலே போதும், ஒட்டுமொத்த கதையும் முடிஞ்சிடும். அதெல்லாம் முடியாமல் இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா ரீசன் ஒன்றுமே கிடையாது. எதை நோக்கி இவங்கெல்லாம் பயணிக்கிறாங்க அப்படின்றது கூட தெரில. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், இதுக்கப்புறமாவது கதைக்குள்ளே வருவாங்களா, ரோஹிணி யார் அப்படின்ற விஷயத்த சொல்கிறதுக்காக முயற்சி எடுப்பாங்களா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுதுங்க, ரோஹிணி இனி அடுத்தடுத்து மாற்றுறதுக்கான சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் அமைச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து கிறிஷ் இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முத்து அடிக்கொராட்டி போவார். ஏன்னா மறுபடியும் ரோஹிணியால் ஸ்கூல் மாற்ற முடியாது. ஏற்கனவே அங்கேருந்து நம்ம முத்து பார்த்துட்டாரு, முத்து வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னு தான் இங்கே வந்தாங்க. இங்கேயும் அதே விஷயம் நடந்தது அப்படின்னா மறுபடியும் இங்கேருந்து எங்கே கூட்டு போவாங்க, பழைய ஊருக்கே கூட்டு போவாங்களா, என்னதான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஒன்று இவங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லணும், முத்து மீனா நான் உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மை, ஏன்னா இவங்களோட வாழ்க்கையில் நடந்தது நல்ல விஷயம் கிடையாது, முக்கால்வாசி கெட்ட விஷயம் தான். ஸோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஏற்கனவே அதை தான் ரோஹிணி கிட்ட சொல்றாங்க. நீ போய் முத்து மீனா கிட்ட உனக்கு நடந்த சுச்சுவேஷன் சொல்லு, அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க, அவங்க நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அவங்க நல்ல பிள்ளைங்க அப்படின்னு தான் அவங்களும் சொல்றாங்க. ஆனா ரோஹிணி வந்து அது எதையுமே காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன சொல்றது, என்னோட இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவங்களுக்கு வர்ற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மீனா முத்துவா? பாவம் அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவங்க பிரச்சனை கொடுக்காம இருந்தா சரிதான். ஏன்னா இவங்க வந்து முக்காவாசி பிரச்சனை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மீறி இவங்க எப்படியெல்லாம் ஜெயிக்கணுமோ அப்படியெல்லாம் அவங்க ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகளை அவங்க ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பயும் இவங்க வந்து சும்மா விட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்கள அடக்கி வைக்கணும், அவங்கள வந்து கொஞ்சம் கூட தலை நிமிர விட்டுறக்கூடாது, அவங்கள வந்து காலி பண்ணிடணும், இந்த மாதிரி ஒரு நோக்கம் தான் இவங்களுக்கு இருக்குது. ஆனா அவங்க வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து வடிகட்டின முட்டாள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சப்புன்னு அரைஞ்சிக்கிட்டு சின்ன பிள்ளை கையில சாக்லேட் கொடுத்தா எப்படி திருப்பி வாங்கி சாப்பிட்டுக்கிறோமோ அதே மாதிரி தான் ரோஹிணி என்னதான் இவங்களை வந்து செருப்படி அடிச்சாலும் திரும்ப வந்து ரோஹிணி ஒரு உதவி அப்படின்னு கேட்டா இவங்க போய் கண்டிப்பா நிற்பாங்க. ஏன்னா இவங்களோட கேரக்டர் அப்படி, ரோஹிணியோட கேரக்டர் அப்படி. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இதனால நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் முத்து நம்பக்கூடாது ரோஹிணியை. அண்ட் வழக்கம் போல ரோஹிணியை பற்றின ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து கண்டினியூ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு கோபம், ஒரு வன்மம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கூட பாருங்களேன், ரோஹிணி யாரு, ரோஹிணி ஒரு உண்மையிலேயே மலேசியாவா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமாக இறங்கினாரு. ரோஹிணி ஒரே ஒரு பிட்டு தான், மலேசியா அப்பா இல்லை அப்படின்ற ஒரு கதையை தான் விட்டாங்க. முத்து அடங்கிட்டாரு, ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்களே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தாண்டி விசாரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. போய் கேட்டாங்க, போய் யார்கிட்ட, பார்வதிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி பார்வதிட்ட போய் கேட்டாங்க. பார்வதிக்கும் இவங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி நம்ம வித்யா கிட்டையும் போய் கேட்டாங்க. வித்யாவும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணாதான் சொன்னாங்க. அவங்க வந்து போன வட்டம் என்ன விஷயத்த சொன்னாங்களோ அதே விஷயத்த மறுபடியும் அவங்க சொல்லலை. ஏன்னா அவங்களும் வந்து தப்பு தப்பா மாத்தி மாத்தி அப்படிதான் சொன்னாங்க. ஸோ இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அழகா அடுத்த ஸ்டெப் இறங்கி இவங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஆராயறதுக்கான வேலையை பார்த்துருந்துருக்கணும். ஆனால் அதை செய்யாமல் விட்டுப்புட்டு இவங்க வந்து மீண்டும் பழி யார் மேலே போடுறாங்க அப்படின்னா நான் அவங்க வந்து விதி மேலே தான் போடுறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் அவங்க தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர உண்மையிலே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இல்லை முக்கால்வாசி பிரச்சனைக்கு காரணம் இவங்க மட்டும்தான். இவங்க பண்ணுற வேலைகளால் தான் அங்கே பிரச்சனை வருதே தவிர அதை தாண்டி பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இந்த பிரச்சனை இப்படியே போகுதா இல்லை அடுத்தடுத்து ஏதாவது விஷயங்கள் நடக்குதா அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். ஏன்னா இவர் பண்ணுற வேலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விடுற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாவது முத்து வந்து மாறணும் கேரக்டர். அவர் எப்போ கேரக்டர் மாறுறாரோ அப்போ தான் ஒட்டுமொத்த கதையும் மாறும். அவர் வந்து சுத்தமாக மாறல அப்படின்னா எதுவுமே மாறாதுங்க. அவர் மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம் ஏற்பட்டிருக்குது. மீனா வந்து கறி அள்ளி மூஞ்சில இங்கே வாங்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டு இப்படியே மூஞ்சில நல்லா அப்பி விட்டுட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் சிந்தாமணியும் சேர்ந்து போட்ட பிளானை அடி ஒரு அடி அடிச்சு தள்ளி விட்டாங்க. ஓரமாக போங்கடா, நீங்கள் பிளான் ஆட போறீங்க பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா போட்ட பிளான் கடைசியில் பார்த்தீங்கன்னா அம்போன்னு விட்டுட்டு போயிருச்சு. பாவம் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வந்து சாதாரண தோல்வி கிடையாது, ஒரு மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா அழகா பிளான் பண்ணி போட்டாங்க சிந்தாமணி. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல்பை கொடுத்து இந்தாங்க ஆண்டி நீங்கள் பல்பை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்த விஷயத்துல அடுத்த பிளான் போடுவாங்க. கொஞ்சமாவது விஜயாவுக்கு அறிவு அப்படின்றது ஏதாவது ஒன்று கொஞ்சோண்டி மட்டும் இருந்தது அப்படின்னா யோசிக்கணும். என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இந்த அம்மா இப்போதான் டான்ஸ் ஸ்கூல்ல சேர்ந்தாங்க, டான்ஸ் ஸ்கூல்ல சேர்ந்த உடனே மீனா வந்து எதிரி மாதிரி நமக்கு கட்டமைச்சாங்க. சரி, எதிரி மாதிரி கட்டமைச்சதோட இருந்துட்டாலும் பரவாயில்ல, நம்ம மேலே ஒரு வெறுப்பை தூண்டி விடுறாங்க அப்படின்றத விட்டுடலாம். ஆனால் மீனாவோட வேலையை தடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலை சொன்னாங்க. ஸோ இதை வச்சு கூட ஒரு பச்சை பிள்ளை கூட கண்டுபிடிச்சிடும் நீங்கள் வந்து அவங்க மேலே வன்மத்தில் இருக்கீங்க, அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா விஜயாவுக்கு கொஞ்சம் அறிவு இருந்துச்சுன்னா அவங்களே கண்டுபிடிச்சிருப்பாங்க. நீங்களும் பூ கட்டுற பிசினஸ்ல தான் இருக்கீங்க, அவளும் அதே பிசினஸ்ல தான் இருக்கா. அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கும் போட்டி, அதுல வந்து அவளால் நேரடியாக ஜெயிக்க முடியல, நீங்க ஒரு குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்துட்டு என்கிட்ட வந்து பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறவங்க தான் அறிவாளி. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் ஒரு கொஞ்சம் கூட ஒரு என்ன சொல்ல ஒரு விஷயமா கூட எடுத்துக்காம இவங்க வந்து சொன்னாங்களா மீனா வந்து உங்களை நான் வந்து உங்களோட கொட்டத்தை அடைக்கிறவேன்னு சொன்னாங்களா, உடனே அதை கேட்டு மீனாவுக்கு கோவம் வந்து வீட்டில் போய் கத்துவாங்களா, ஏ யாரோட கொட்டத்தை யார் அடக்குறது, நீயா நானா மோதி பார்ப்போமா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சண்டைக்கு போவாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஸோ விஜயா கொஞ்சமாவது உங்கள் அறிவை கலட்டி அதை கொஞ்சம் தூசி தட்டி தொடச்சி பாருங்க. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன பொய் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய் அப்படின்றத கொஞ்சமாவது ஆழமாக சிந்திச்சு பாருங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து விஷயம்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ நீங்கள்லாம் சிந்திக்கவே கூடாது, அதுக்கு நீங்கள் லாய்க்கே கிடையாது, நீங்கள் ஒர்த்தே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நீங்கள் கொஞ்சமாவது அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சிந்திப்பீங்க. சிந்திச்சு ஓகே இது சரி இது தப்பு இப்படி பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்கு வருவீங்க. உங்களுக்கு அறிவு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்றதுனால நீங்க வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரமாட்டேங்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் விஜயா, நீங்க வந்து ஒரு முட்டாள், கண்டிப்பா ஒரு அடி முட்டாள். அதனால எல்லாரும் முட்டாளா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இது தப்பு. ஸோ அதனால விஜயாவோட ஆட்டம் முடிவுக்கு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. விஜயா இதுக்கப்புறம் திருந்தலை அப்படின்னா திருத்தப்படுவாங்க. மீனா ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க, அதை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, அமைதியா இருக்கிறது விஜயாவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து ஆப்பு தான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஆப்பு தான். இவங்க எதிர்பார்க்காத ஆப்பெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இவங்க கொஞ்சம் கூட டீல் பண்ணாத ஆப்பெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். மீனா வந்து அவங்கள போட்டு எடுக்கணும். ஏற்கனவே நம்ம ஆரம்பத்தில் சொன்னதுதான், மீனா அந்த வீட்டை விட்டு போயிடணும். மீனா விட்டு வீட்டை விட்டு மட்டும் போயிட்டாங்க அப்படின்னா விஜயாவோட டப்பா டான்ஸ் ஆடிடும். எந்த மருமகளும் வேலை செய்ய மாட்டா. ஏன்னா மீனா வந்து இருக்கிற ஏ டு இஜெட் எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல பெண்கள் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் மீனா வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்ற யாரும், நம்ம ரோஹிணியா இருக்கட்டும், சுருதியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு கிட்ட போய் இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க அப்படின்னா, எப்பா சாமி ஆள விட்றா, உனக்கு ஒரு கும்பிடு, உன் வீட்டுக்கு ஒரு கும்பிடு, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகிறோம், வேலைக்கு ஒரு ஆள் போட்டுக்கிறோம், இப்படி தானே செய்வாங்க. ஸோ விஜயா வீட்லேயும் வேலைக்கு ஆள் இருந்தாங்க. ஆனால் விஜயா நம்ம மீனா வந்தோடனே வேலைக்காரி வந்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இனிமேல் வேலைக்கு ஆள் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ மீனா அந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் உண்மை என்னன்னு தெரியும். மீனாவோட அருமை என்ன, மீனா இந்த வீட்டில் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, மீனா இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்ற விஷயம் விஜயாவுக்கு புரியணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. மீனா வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே போய் அவங்க இண்டிபெண்டாக இருக்கணும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் விஜயா வந்து அந்த விஷயத்தை பண்ணவே விட மாட்டாங்க. விஜயா பொறுத்த வரைக்கும் மீனா மேலே வந்துடக்கூடாதுன்றதுல நம்ம விஜயா தெளிவாக இருப்பாங்க. ஸோ அப்படின்றப்ப மீனா இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் யோசிச்சு பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது உண்மையிலேயே நல்ல முடிவு. மீனா மட்டும் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா விஜயாவோட கொட்டம் டோட்டலாக அடங்கிடும். அவ்வளோதான், விஜயா ஆஃப். விஜயா அதுக்கப்புறம் எந்த வாயும் பேச முடியாது. வாய் பேசினா அவ்வளோதான், அண்ணாமலை கன்னத்திலே ஒரு போடுவார், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, அதுவும் மீனா பத்தியா அப்படின்ற மாதிரி அவரே செவுல்ல சேர்த்து ரெண்டு அப்ப வைப்பாரு. ஸோ இது அவங்களுக்கு ஒரு அடியாக தான் விழுகுமே தவிர அதை தாண்டி ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படிங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட்ஸ் ரொம்ப அழகாக போய்கிட்டு இருக்குது. ஸோ சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அடிதடி தடாபுடால். ஏன்னா மீனா வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இனிமேல் பெரிய பெரிய ஆர்டர் எடுப்பாங்க. இப்போ ரோஹிணி அண்ட் சுருதி இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ரோஹிணி வந்து பணக்காரி கிடையாது, அவன் வந்து ஒரு பொய் சொல்லியிருக்கா, அதுவும் அவங்க அப்பா சொத்துன்னு சொல்லியிருக்கான். சுருதி வந்து அவங்களும் ஒரு நார்மலாக ஒரு வேலை தான் பார்க்குறாங்க, அவங்களுக்கு இருக்கிறது அப்பா சொத்து தான். ஆனால் மீனா அவங்க சொந்த காலில் நின்று அவங்க சொந்தமாக உழைச்சி அவங்க அடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரை விட நம்ம மீனா தாங்க கெத்து. மீனா அந்த வீட்டில் அவங்களோட பேரை நிலைநாட்ட போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, மீனா செய்ய போகிற சம்பவம் நம்ம விஜயாவுக்கு ஒரு பேரடியாக இருக்கும். இனி வந்து தனியாக ஒரு ஆஃபீஸ் ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம், மீனா பூக்கடை, மீனா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபீஸ் ஆரம்பித்து அவங்க கெத்தாக போய் உக்காந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. மீனா அந்த எல்லைக்கு போகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக போவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா முத்து வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறாரு. உன்னால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற மீனா நீ பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடித்து தூக்குறாரு. நம்ம மீனாவும் அதற்கு போட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.